கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் இயலாமையை நான் ஒத்துக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சமூகம் என்ன பண்ணாது, என்ன அங்கீகரிக்காது. எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. நீ சொன்ன மாதிரி அந்த பெரிய பிளாட்ஃபார்மில் நான் வந்து போய் தூங்கலாம், அந்த கீஞ்சி போன ஷூ போட்டுன்னு இம்மிடியட்டாக. ஆனால் சமூக அங்கீகாரம் எனக்கு கிடைக்காது. நேர்மையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள்லாம் கூட சமூக அங்கீகாரம் இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிறீங்க.
சமுதாய அக்கறை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சமூக அங்கீகாரம்
அங்கீகாரம்.
அங்கீகாரம்.
நான் உங்களை அங்கீகரிக்கவே மாட்டேன்றேன். உங்களை பார்த்து எனக்கு வெக்கமாகுது. என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், என்ன பண்ணல, என்ன புக்கு வச்சு என்ன பிரயோஜனம், என்ன பண்ணல.
உனக்கு ஒன்றும் தெரியல.
நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவே மிகும். வெள்ளத்தனைது மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைது உயர்வு. உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, வாழ்க்கைன்றது உங்கள் உள்ளம்தான். நீங்கள் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறீங்கன்னா, உள்ள என்ன நினைக்கிறீங்களோ அப்படி தான் இந்த உலகத்தை என்ன பண்ணுறீங்க நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அங்கீகாரம் வாங்குன்ட்டு. மார்க் எடுக்கலை படிக்கலைன்னா நீங்கள் நல்ல பையன் இல்லை. அந்த நீங்கள் சரியாக தலை வாரலைன்னா நீங்கள் நல்ல பையன் இல்லை. யாரோ ஒரு பையன் நல்லா தலையெல்லாம் வாரிக்கணும் பேஜெல்லாம் குத்தின்னு வரான் ஸ்கூலில். உங்களுக்கு என்ன கிடைக்கல? அங்கீகாரம் கிடைக்கல. டாப் டென்னர்லாம் உங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் கொடுத்துட்டானுங்க. போட்டி உலகத்துக்கு போயிட்டீங்க நீங்கள். எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுங்கிறீங்க? யாரை பார்த்துட்டு அவனை இவனையும் பார்த்துட்டு அவனை விட பரவாயில்ல அவனால ரொம்ப தூரம் ஓட்டான்னா போட்டி பக்கத்தில் இருக்கிறவனா கூட மட்டும் தான் போட்டுனுக்குறீங்க, மற்றவங்கள கூடலாம் போட்டு. உங்கள் இயலாமை யாருக்கு தெரியும்?
நமக்கு எனக்கு தான் தெரியும்.
நமக்கு தெரியாதுங்க. நம்ம இயலாமை நமக்கு தெரியாது. சும்மா அதெல்லாம் நிறைய நம்ம நம்ம இயலாமை கண்டுபிடிச்சா நம்ம பெரிய ப பல பலவான். நம்ம யாருக்கு தன்னுடைய இயலாமை தெரியுதோ அவன் தான் சக்தி உள்ளவன். அவன் அவன் ஒத்துக்கிறதுனால தான் என்ன பண்ணுறான், அவன் கருவிகளை கண்டுபிடிச்சிக்கிறான். என் விரல்கள் போதாது. அப்போ தான் என்ன பண்ணுறான், தொல்றுன்ற ஒன்று, கரண்டின்னு ஒன்று, குழம்பு கலக்கிறதுக்கு கைகளை விட்டு கலக்க முடியாது. புளியை கரைக்கிறதுக்கு ஒன்று கையை வச்சுக்கலாம். ஆனால் குழம்பு கொதிக்கும் போது மீன் நல்லா இருந்துச்சு இல்லைன்னு கையை உள்ள விட்டு. அப்போ எனக்கு என்ன புரிஞ்சிச்சு, கைகளால் சூடு தாங்க முடியாது, குழம்பு உள்ள விட்டு மீனை எடுத்து பார்க்க முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ இயலாமை புரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன், இயலாமை புரிஞ்ச பேர் தான் உனக்கு அங்கீகாரமே கிடைக்கும். இயலாமை புரிஞ்சிச்சுன்னா அங்கீகாரம் இல்லாமல் போகாது. இயலாமை புரிஞ்சிச்சுன்னா தான் உனக்கு அங்கீகாரமே கிடைக்கும். இல்லைன்னா இயலாமை புரியலன்னா உனக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இந்த சமூகம் யாரை மதிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயலாமை புரிஞ்சவனே ஒத்துக்கிறவனை தான் மதிக்குது. ஒத்துக்காதவனெல்லாம் மதிக்கிறது இல்லை, நடிக்கிறான். அவனை அவனே ஏமாத்திக்கிறான். அவனை யாரோ அங்கீகரித்த மாதிரி இருக்கிறான். எப்பேற்பட்ட மகானே ரெண்டு பேர் திட்டுவான். ஏன்? சிவனை கூட என்ன சொல்லுவாங்க? பித்தன். எவ்வளோ திமிர் ஒருத்தனுக்கு, பித்தான் பாட்டு எழுதிக்கிறான். பித்தா பிறைசூடி, பைத்தியம், லூசு, மென்டல்னு யார? இந்த படைப்பாளிய இது எல்லாத்தையும் படைச்சு குத்த உடனே என்னையும் பச்சு இந்த மாதிரி லூசுங்களையும் பச்சு வச்சுக்கிறிய கூடவே. ஆ, சம்பாதிக்கிற பொருளை கொடுக்க மாட்டேங்குது. சம்பாதிக்க முடியாத நான் தரேன்றேன். நான் என் கிட்ட என்ன தரேன்றேன்? உன்னால எந்த பணத்தாலையும் வாங்க முடியாத ஒரு விஷயத்த உனக்கு நான் தரேன்றேன். நீ எது மேல அக்கறை எடுத்துங்கிற? எங்கன்னா திரும்பி வந்து கொடுக்கலாம். நீ என் ஞானத்தை உன்னால ம் டக்கரை அடி தலைகீழ நில்லு. புரிஞ்சிருமா என்ன? புரிஞ்சிருமா? அப்போனா இங்கே என்ன பண்ணனா, இயலாமை ஒத்துக்கலன்னா அங்கீகாரம்னா இல்லை. இயலாமை ஒத்துக்குனாவே நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஏன்? உன்னை கொண்டாடுவா, உன் கணவனோ அல்லது உன் மனைவியோ கொண்டாடுவாங்க ஒத்துக்குனீங்கன்னா. அம்மா என்னால் வேலைக்கெல்லாம் போக முடியாது, நீ சம்பாதிச்சு வந்து குத்துரு, நான் என்ன பண்ணுறேன், பாத்திரம் பண்டெல்லாம் கழுவி வீடை மெயின்டைன் பண்ணிடுறேன்னா ஒத்துக்க மாட்டாளா என்ன? ஒத்துக்க மாட்டாளா இல்லைண்ணா? ஈஸி. ஏன்? பிக்கப் ட்ராப்பு, வீட்டில் ஒரு வேலை, சந்தோஷப்படுவா, பெருமையாகவும் இருக்கும். ஒரு புள்ள பேட்டியில் ஒரு புள்ள சொன்ன சொன்னாங்க, இந்த சினிமா தேட்டரில் வந்து வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, அவன் ஜாலியாக இருக்கணும்.
கேம் செஷன் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம், என்னை பார்த்தா சிரிப்பு காட்டணும், சொன்ன சந்தோஷப்படணும், நான் வரும்போது சமைச்சு வச்சிருக்கணும், பக் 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 பக்னு தொட்டு பார்த்து சொன்னார்ல. இவ்வாறு நானி நான் இவ்வாறு பேசினாலா ஏதோ ஒன்று, எவ்வாறு நானுவேன் அப்படின்ட்டு ஒத்திகைகள் பார்த்து எதிர்பார்த்து இருந்தேன். அந்த மாதிரி இயலாமை ஒத்துக்கிற ஒரு மனுஷன் அல்லது மனுஷி இந்த உலகத்தில் பெரிய ஆள் அவங்க தான். இந்த சமூகம் அங்கீகரிக்கலாம் கூட அவங்க யாரு தான்? பெரிய ஆள் தான். அதனால் நீங்கள் அதனால பிரச்சனை இல்லை. சமூகம் அங்கீகரிக்கணும்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த சமூகம் அந்த மாதிரி ஆளை தான் எதிர்பார்க்குது, உங்களுக்கு புரியல. ஒத்துக்கினீங்கன்னா ஈஸி இல்லை, ஈஸியாக வாழலாம். எப்போ ஒத்து ஒத்துக்கினீங்களோ அப்போ நீங்கள் என்ன ஆகிட்டீங்க? வெற்றி வெற்றி வீரன் தான் நீங்கள். ஒத்துக்கினீங்கன்னா கற்றுக்க வர பார்ப்பீங்க. கரண்டி எடுத்துக்கினீங்க, ஒத்துக்க ஒத்துக்க தான் நம்ம என்ன பண்ணுகிறேன், கந்து முடிக்கிறோம்.
புதுசு புதுசாக ஏதோ பண்ணுவோம்.
ஒத்துக்கணும், எதிர்த்து பா பேச முடியலன்னு. இப்போ என் பொண்டாட்டியில் என் காதலி என்ன சொல்கிறேன்னா, ஃபோனில் எதனா பண்ண முடியுமா கற்று பாடுறான்றா. இல்லை, பிசிக்கல் அட்டண்டன்ஸ் இல்லாமையே ஃபோன்லேயே கூட எதனா பண்ண முடியுமாண்ணா நான் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுறேன் ஃபோனில் பேசி. அப்படி தானே? என்ன தகவல்னா தூரம் ஒரு விஷயம் இல்லைன்னு எப்போ ஆச்சு எனக்கு?
ஃபோனு ஃபோனில் நான் என்ன பண்ணுறேன்? பேசிக்கிறேன். இது இன்னும் அட்வான்ஸ் வேணும் எனக்கு. எப்படியே இது வழியாகவே என்ன அமிச்சு என்ன பண்ண முடியுமான்ட்டு
ம்ஹ்ம்.
எல்லாமே தானே. இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிறேன், என் மனைவி கூட நான் என்ன பண்ண முடியல? வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை மானிட்டர் தானே உரிய முடியுது. அதானே யதார்த்தமா இருக்குது. ஆ இதில் இதில் கிஸ் குத்தா அங்கே ஈரம் படுற மாதிரி பண்ணிட்டா என்னுடைய டெம்பரேச்சர் அவங்க உணர்வாங்கன்னா மேட்ரு இவ்வளோதாங்க. நான் இப்போ பேசுகிற சாதாரணமாக உங்களுக்கு பேசுகிற மாதிரி இருக்கலாம், நாளை பின்ன அதை செஞ்சிருவான். என் பேச்சு அதுக்கான ஆதாரம். இந்த டெம்பரேச்சர் நான் இங்கே தொட்ட உடனே அந்த ஃபீல் அவங்க பண்ணா ஃபீல் பண்ண முடியும். இந்த டெம்பரேச்சர் தான் அங்கே வேணும். அப்படிதானே பண்ண முடியும். ஆர்கிடெக்ட் யோசிக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம், இதை நகர்த்தலாம். புரிஞ்சிச்சாரா சொல்கிறேன்ட்டு? அந்த வாம் தானே நீங்கள் ஃபீல் பண்ண போறீங்க, அந்த சூடு தானே, அந்த சில் தானே. அது மாதிரி என்ன பண்ண முடியும் நீங்கள்? அப்படிலாம் யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம என்ன இருக்கிறான்.
இங்க வந்திருக்கோம்.
ஆ இல்லைண்ணா நம்மளால பறக்க முடியாது, தெரிஞ்சிருச்சு. பறக்கிறதுக்கு ஒன்று செஞ்சுட்டு உள்ளே போய் உட்காந்துக்கணும், அவ்வளோதான். நமக்கு ரெக்க இல்லை, ஆனால் நம்ம செஞ்சதுக்கு புரியுதா? அப்போ நம்மளால பறக்க முடியாதுன்றது ஒரு இயலாமை தான். நம்ம என்ன செய்யல, ரெக்கெல்லாம் கட்டி ஆரம்பத்தில் செஞ்சு பண்ணி பார்த்துட்டானுங்க. ம் அப்படிலாம் முடியாது, நம்மளால தூக்கின்னு போவே முடியாது. ஒரு கருவியை ஒன்று செய்டா, அது பறக்கட்டும், நம்ம என்ன பண்ணலாம் உள்ள போய்.
ம்.
அதனால தான் நம்மளால என்ன பண்ண முடியுது, கண்டம் கடந்தெல்லாம் போக முடியுது. ஆ இயலாமையை புரிஞ்சிங்கனாவே நீங்கள் பெரிய ஆள் தான். இயலாமையை புரிஞ்சிங்கனாவே நீ யார் தான்? வாழ்க்கையில் பெரிய அச்சீவர் நீ. உன்னுடைய பலத்தை, உன் பலகீனத்தை புரிஞ்சினா நீ பலசாலி தான்.
அப்பதான் அந்த பலவீனத்துக்கு தகுந்த மாரி நம்ம வேலை செய்ய முடியும்.
வாழ முடியும், வாழ முடியும், இல்லைன்னா முடியாது.
அக்செப்ட் பண்ணிக்காட்டி நம்ம வந்து
வாழல,
அக்செப்ட் பண்ணிக்காட்டி நம்ம வந்து ஓகே ஆ ஓகே நம்ம பலவீனம் இது. அப்பதான் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாரி மேல படிப்போம், தெரிஞ்சுப்போம்.
ஆமாம்,
அ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டி ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது, வளர மாட்ட.
ம், ம்.
வாழ்க்கையில் வளரணும்னா இயலாமையை ஒத்துக்கணும். ஆமா, எனக்கு ஒரு விஷயம் தெரியாது, இந்த ஆளுக்கு ஏதோ தெரிஞ்சு வச்சுக்கிறான்னு ஒத்துக்கணும் நீ. இல்லைன்னா வளர மாட்ட. ஒரு தகவல் உனக்கு கிடைக்காது, டிரான்ஸ்ஃபர் ஆகாது ஒரு விஷயம்.
மேல
புரியுதா? எனக்கு எல்லாம் தெரியும், ஊருக்குன்னா தெரியும்ட்டீங்கன்னா என்ன பண்ண முடியாது, என்ன செய்ய முடியுமா என்ன? அதனால இயலாமை உள்ள ஒரு மனிதன் தான் இந்த சமூகத்தில் யாரு பெரிய ஆள் ஆவான். ஒத்துக்கோ, இன்னும் பெருசாகலாம். என்ன சொல்றது, பிரச்சனையே எங்கே தான், ஸ்பெஷலி உங்களுக்கு தான் அது. ஆ இயலாமையை ஒத்துக்கணும்.
ஆனா அது எல்லா இடத்துலயும் அந்த மாரி ஒத்து வராது இல்லையா?
எல்லாத்துலேயும் அதான் ஒத்து வரும்.
இப்போ நீங்க வொர்க் பிளேஸ்லலாம் போயிட்டு எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொன்னா
ஆமாங்க, தெரியாதுன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்துங்க, கற்றுக்குறேன்னு போகிறான்.
ம்.
நீங்கள் தெரியாது உங்களுக்கு ஒத்துக்கினா படிக்க போகிறீங்க. வெளியே ஒத்துக்கிறது இல்லைங்க, அது உள்ளே ஒத்துக்கிறது.
உள்ள ஒத்துக்கிறது. அதான், அதான், அதான். ம்.
எல்லாத்தையுமே நீங்கள் ஒத்துக்கணும். அது எப்படிங்க ஒத்துக்கினா தானே நீங்கள் பெரிய ஆள் ஆகுனீங்க, அப்படி தானே?
ம். ஆமா, நம்மளுக்கு ஒத்துக்கணும்.
ஆனா வெளிய ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லன்னு சொல்றீங்க.
அவசியம். நான் எப்பவுமே வெளியே யாருக்குமே நீங்கள் சரியாக இருக்க முடியாது. நம்ம ட்ரெஸ் போட்டுன்னு வந்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் நம்மளை ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான்.
ம். ம். ம்.
நம்ம ஏன் சட்டை போட்டுனுக்குறான், ஏங்க போட்டுனுக்குறான்?
யா.
நம்மளை ஒத்துக்க மாட்டாங்க. சட்டை போடலன்னா ஒத்துப்பீங்களா? ட்ரெஸ்ஸே எதுக்கு பண்ணுகிறோம் நம்ம?
அடுத்த
ஓகே.
ஒத்துக்க மாட்டான் நம்மளை யாரும். மற்றவங்க ஒத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால தான் ட்ரெஸ்ஸே போட்டுனுக்குறோம். எந்த சனினும் நம்மளை ஒத்துக்காது. என்ன பண்ணோம் நம்ம? நாய் நீ ஒத்துக்க ஒத்துக்க அடிப்பா ஜாலியாக இருக்குது. அதனால என்ன பண்ணல, ட்ரெஸ் போடல. ஆனால் என்ன ஒத்துக்கணும்னா நீங்கள்
ம்.
போட்டாங்க.
உங்களை நான் ஒத்துக்கணும்னா என்ன பண்ணி ஆகணும்?
நான்
எனக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று.
பண்ணலாம்.
அப்புறம்
அப் அப்ப அது முரண்பாடு இல்லைங்களா?
இது நம்ம முரண்பாடு.
ஆனா எனக்கு அது ஒ- ஒ- நான் ஒத்துக்கல இல்ல அத.
ஏ
அப்ப இருந்தாலும் உங்களுக்காக நான் பண்றேன்ல.
ஏதோ ஒத்துக்கல. எனக்காக பண்ணது இல்லைங்க, தேவைக்காக பண்ணுவீங்க. உங்களுக்கு தேவை இருந்தா எல்லாருக்காகவும் மாறுவீங்களா என்ன நீங்கள்?
ம். எல்லாருக்காகவும் மாறணும்.
அப்புறமா என்ன, எங்கே உங்களுக்கு தேவைக்குதோ அவங்கக்கிட்ட தான் மாறுவீங்க.
அதை வந்து வீக்னஸை ஒத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி
ஆமாம் ஆமாம்,
ம்.
முதல்ல வந்து வீக்னஸே தெரியாம மாத்துறது வேற, தெளிவாயிட்டு மாத்துறது வேற.
மாத்துறதே வேற. யா.
அதுதான் கரெக்டு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க கலை, உங்களுக்கு வந்து என்கிட்ட தேவை இருந்தால் தான் நீங்கள் எனக்கு ஏற்ற மாதிரி மாறுவீங்க.
ஆமா, ரஷ்யாவை மாத்தி போட்டுறாரு.
ஆமா.
என்கிட்ட தேவை இல்லைன்னா
தேவையில்லாட்டி நான் எதுக்கும் மாற மாட்டேன்.
அவ்வளோதான்.
ம்.
அப்போ தேவை இருக்குது இல்லை, அது இயலாமை தானே அது காரணம்.
ம்.
இல்ல இல்ல, நீங்க கேட்காம கேளுங்க.
ஆமா. கரெக்ட்.
இன்னும் நிறைய இதுலயே நிறைய கேள்வி இருக்கு.
என்கிட்ட தேவை இருந்தால் உங்களுக்கு ஒரு இயலாமை இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
ஒத்துக்கினீங்க தானே.
ஒத்துக்கிட்டேன்.
இதுதான் இருக்கு.
ஒத்துக்கிட்டனால தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
என்னால் ட்ரெஸ் போடாமல் இருக்க முடியலன்றதே இயலாமை தானேங்க.
ம்.
உங்கள் முன்னாடி நான் என்னால் ட்ரெஸ் போடாமல் இருக்க முடியலன்றது என்னுடைய இயலாமை.
ஆ, அப்படி வரீங்க.
ஆமாம், அப்படிதான், அப்படி வரங்கள, அப்படிதான்.
ம்.
நான் நம்ம ரெண்டு பேரும் அப்பா பொண்ணு இப்போ ஃப்ரீ ஆகிட்டோம்னா அவுத்து போட்டு இருப்போம் தானே.
ம். யா.
நம்ம நம்ம கேள்வி.
ஒத்துப்ப.
ஆ, யா.
அப்போ என்கிட்ட இயலாமையே இல்லை ஒத்துக்கும் போது.
ஒத்துக்கும்போது.
ஒத்துக்கலைன்னா
யா. யா.
அப்போ அது ஒரு இயலாமை தானே. ஒத்துக்க வைக்கணுன்றதே இயலாமை தான்.
ம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.